அனைவருக்கும் வணக்கம். சின்ன வயசுலேருந்து நிறைய கவிதைகளை கேட்டு நான் வளர்ந்துருக்கேன். என் தந்தையார் சொல்ல நான் கேட்டு வளர்ந்துருக்கேன். அந்த மாதிரி அவர் சொல்லி நான் கேட்டு வளர்ந்த கவிதைகளில் இதுவும் ஒன்று. இந்த கவிதையோட முடிவில் உங்களுக்கு தெரிய வரும் நான் எதுக்காக இன்றைக்கி இந்த இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்து கொடும் கூற்றுக்கிரையனமாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானே வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நின்னை சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே நின்று எனக்கு தருவாய், வல்லமை தாராயோ இந்த வா மானுடன் பயனுற வாழ்வதற்கே. அதாவது இதுக்கு இந்த கவிதை சொல்கிறதுக்கான காரணம் ஒன்று இருக்குது எங்கள் வீட்டில். இப்போது எங்கள் அப்பா வந்து டீச்சர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லை. எங்கள் அம்மா தான் மோஸ்ட்லி வந்துட்டு ஃபேமிலியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது எங்கள் அம்மா தான். அவங்களுக்கு இப்போ மனசில் வந்துட்டு சங்கடங்கள் ஏதாவது வரும், யாராவது ஒன்று சொல்லியிருப்பாங்க ஏதாவது. ஸோ அப்போ வீட்டில் வந்துட்டு கணவர் எப்போ வருவாங்க அப்படின்னு காத்துட்ருப்பாங்க. மனைவிமார்கள் வந்துட்டு அதை அவங்களோட ஷேர் பண்ணுவாங்க இல்லையா. அந்த மாதிரி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட வருகைக்காக வெயிட் பண்ணி அந்த அம்மா வந்துட்டு ஆதங்கத்தோடு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளத்தை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அவர் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் நான் கவனிச்சிருக்கேங்க. ரியாக்ஷன் எதுவுமே இல்லாமல் ஒரு கவிதையை சொல்லி அந்த க அதனோட அர்த்தத்தை சொல்லிடுவார். திருக்குறளை சொல்லி அந்த அர்த்தத்தை சொல்லிடுவாங்க. எங்கள் அம்மா காண்டாயிடுவாங்க. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், திருவள்ளுவர் சொன்னார், பாரதியார் சொன்னாருன்னு உங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது என்ஜாய் பண்ணுவோம் நாங்கள். எங்கள் அம்மாவுமே அதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே, பட் அதில் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எங்கள் அப்பா அதை சொல்லிடுவார். அட்வைஸ் அது இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் தேடியெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்கறதில்ல, நேராக ஒரு திருக்குறளை சொல்லி ஓகே உனக்கு சொல்யூஷன் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அந்த மாதிரி இவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு பிறர் மீது குறை சொல்லுவாங்க இல்லையா. அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இந்த கவிதை. ஓகே, இதனோட விளக்கத்தை இப்போ பார்த்துடலாமா? தேடி சோறு நிதம் தின்று, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்றோம் இல்லையா. பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி ஃப்ரெண்ட்ஸுங்களோட கதை பேசி சந்தோஷமாக ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா. பிறர் அதாவது தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று, மனசு கஷ்டப்படுது இல்லை, துன்பப்படுறோம் இல்லை, ஏதோ ஒரு ரீதியாக இல்லை மனுஷங்க நமக்கு கொடுக்குற தொந்தரவு இல்லை ஃபினான்ஷியலாக ஏதோ மனசு வாடுறோம் கஷ்டப்படுறோம். எந்த அளவுக்கு சிரிக்கிறோமோ அதே அளவுக்கு கஷ்டம் துன்பம் இதெல்லாம் வருது இல்லையா, இது இருக்குது. அதுக்கப்புறம் பிறர் வாட பல செயல்கள் செய்து மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிறோம், நமக்கு கஷ்டப்படுறதோடு நம்ம நிப்பாட்டாமல் நம்முடைய செயல்களின் வாயிலாக நம்முடைய பேச்சுகளின் வாயிலாக பிறர் மனசு நோகும்படி நம்முடைய செயலின் வாயிலாக அவங்கள கஷ்டப்படுத்துகிறோம். பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்து, அதுக்கப்புறம் வயசாயிடுது, இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள வயசாயிடுது.
வயசாகி மு முதியோ முதிய தோற்றம் வந்துடுது இல்லையா நமக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, ரொம்ப ஒல்லியாயிட்டு சாப்பாடுலாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், வயசாகி அவ்வளோதான், இறந்து போயிடுவோம். ஓகே, இதுதான் இந்த இந்த மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கை. இப்படி பிறந்து இப்படி கஷ்டப்பட்டு சாப்பாடு சாப்பிட்டு கஷ்டப்படுத்து மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தி வயசாகி இறந்துடுறான். ஓகே, ஆனால் அந்த பாரதியார் என்ன சொல்கிறாரு, அதோடு அப்படி நிறுத்தலை. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்படி சாதாரண மனுஷங்க தான் இப்படி வாழ்வாங்க. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நரை கூடி கிழப்பருவம் எய்து கொடும் கூற்றுக்கிரையன மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நின்னை சில வரங்கள் கேட்பேன், உங்ககிட்ட சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே நின்று எனக்கு தருவாய், வல்லமை தாராயோ இந்த மானுடன் பயனுற வாழ்வதற்கே. அந்த மாதிரி ஒரு நார்மல் பர்சன் நான் கிடையாது, எனக்கு வல்லமை கொடு, எனக்கு ஆரோக்கியத்தை கொடு. எதுக்கு அப்படின்னா இந்த மனிதர்கள் என்ன வச்சு பயன்படுற மாதிரி என்ன பிரயோஜனப்படுத்து, அந்த மாதிரி என்ன வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. உண்மைதானே? இன்றளவுக்கும் அவர் வாழ்ந்து மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆகுது. அவரோட கவிதையை வச்சு நம்ம பேசுறோம் இல்லையா, முன்னுதாரணமா பேசுறோம் இல்லையா, சின்ன வயசுல இருந்து அவரை பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா. அப்ப அந்த மாதிரி என்ன பிரயோஜனமா என்ன வச்சுக்கோ, இப்ப மற்றவங்களுக்கு பிரயோஜனப்பட மாதிரி என்ன வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. சரி, இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, பெறுவதில் உள்ள இன்பம் அதை விட இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பெற்றுக்கிறோம் அப்படின்னா அதை காட்டிலும் பிறருக்கு கொடுக்கறதுல அதிகப்படியான மகிழ்ச்சி இருக்குங்க. பெரும்பொழுது கூட அச்சோ இவங்க கிட்ட நம்ம கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னு நம்ம இருப்போம். அது மகிழ்ச்சி கிடையாது, பல சங்கடப்படுவோம். ஓகே, மனசு நெருடலாக இருக்கும், ஐயோ எப்படி கேட்குறது, தயக்கப்படுவோம், கூச்சப்படுவோம், வெக்கப்படுவோம், இது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் கொடுப்பதில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் வந்துட்டு எதுலேயுமே கிடையாதுங்க. கொடுத்து பார்க்கின்றவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கொடுப்பது என்பது என்னங்க, பொருளாதாரமா பணமா அப்படின்னா அது கிடையாதுங்க. பணத்தை மட்டும்தான் கொடுத்து ஒரு மனிதரை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படி என்பதே கிடையாது. நல்ல வார்த்தைகள், நல்ல சொற்கள், இதை பிரயோஜனப்படுத்துகிறோமா நம்ம? Ninety nine point nine percentage பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நம்முடைய உதடுகளில் இருந்து உதிரக்கூடிய வார்த்தைகளால தான். மனசாட்சியே இல்லாமல் கொஞ்சம் கூட யோசிக்காம பிறர் அப்படியே பேசிடுவோம் நம்ம. அது ஆப்போசிட் நபரை எந்த அளவுக்கு வலிக்கும், காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும் அப்படின்றத கொஞ்சம் சற்றுமே சிந்திக்கிறதே கிடையாது. சரி, அவங்க வந்துட்டு என்னை விட்டு போகணும், அதுக்காக தான் இந்த கடுமையான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படின்னா அவங்க விட்டுட்டு போகிற அளவுக்கு என்ன பண்ணாங்க? சி, லைஃப் வந்து டூ ஷார்ட் இல்லையா?
விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறதே தப்பு இல்லை. அதற்கு கடுஞ்சொல்ல பயன்படுத்துறது அதுலேயும் அதை விடையும் ரொம்ப மோசமான செயல் இல்லையா அது? இப்போல்லாம் நாற்பது ஐம்பது வயசை தாண்டதே பெரிய விஷயமா இருக்குது. அறுபத்தஞ்சு வயசு அப்படின்னாலே அவங்க அவ்வளோதான். ஓகே, அவங்க வந்துட்டு ஏதோ அச்சீவ் பண்ண மாதிரி இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. இப்போலாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நூறு வயசை தாண்டி வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி நம்மளால் வாழ முடியுமா? ஸோ இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் நமக்குள்ளே எவ்வளோ மனஸ்தாபம், சண்டை சச்சரவு, போட்டி, பொறாமை எல்லாமே இருக்குது இல்லை? ஒரு கவிதை ஒன்று படித்தேன், அது என் மனசை வந்துட்டு என்னவோ பண்ணுச்சு. என்ன அப்படின்னா, என்னுடைய பழைய நண்பனுக்கு ரொம்ப கோவம் என் மேலே. என்ன அப்படின்னா, ரெண்டு வருஷமாக நான் அவன்கிட்ட பேசவே இல்லைன்னு கோச்சிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியவே இல்லை நான் இறந்து போயிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இறந்தது கூட தெரியாமல் நம்ம பேசாமல் இருக்கோம். இப்போ அந்த கோபம் போயிட்டு பேசணும்னு நினச்சா அவங்க உயிரோட வந்துருவாங்களா? முடியாது இல்லை. அப்புறம் எதற்காக இந்த கோபம்? அதாவது மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படி படி வாழணும் அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. நாம் யாருக்கும் பிரயோஜனப்படும்படி வாழலனாலும் பரவாயில்லை, மற்றவர்களுடைய வருத்தத்திற்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது. அதில் கவனம் நமக்கு ரொம்ப தேவை. கடவுள் கொடுத்த இந்த பொக்கிஷமான லைஃப் நம்மளோட எண்ட் எப்போ அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்லையா அப்படின்றது கிடையாது. நீங்கள் போட்ட சண்டை, ஓகே, அந்த மன வருத்தம், பேசாமல் இருப்பீங்க. திடீர்னு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா பேசணுன்னாலும் பேச முடியாது. ஸோ அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மனுஷங்களை வேல்யூ பண்ணுங்க. பிரயோஜனம் உங்களால் அவங்களுக்கு பிரயோஜனம் வருதோ இல்லையோ, பட் ஹர்ட் பண்ணிடாதீங்க. ஓகே, அதில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் இல்லை, ரொம்பவே கவனம் தேவை. பார்த்து பார்த்து பழகுங்க. திரும்ப கடவுள் இந்த மாதிரி ஒரு லைஃப்பை கொடுக்க மாட்டார். முடிஞ்சால் உதவி பண்ணலாம், இல்லை அப்படின்னாலும் விட்டுறலாம். ஓகே, இங்கே யாருமே ஆயிரம் ஆயிரம் காலம் நம்ம உட்காந்து வாழ போகிறது கிடையாதுங்க. ஸோ எத்தனையோ முறை சொல்லிட்டேன், life is too short. Enjoy பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒவ்வொரு மனிதர்களையும் கொண்டாடுங்க. ஓகே, எல்லா நபருமே நல்ல நபர்கள் தாங்க. ஓகே, அவங்கவுங்க ஒரு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போவாங்க. இல்லை அவங்க ஏற்படுத்தின காயம் என்னால் மறக்க முடியல அப்படின்னா அவங்க சுச்சுவேஷன் மறக்கிறது மன்னிக்கிறது தானே மனிதர்களுடைய இயல்பு. ஸோ மன்னிச்சிடுங்க, பேசுங்க, இந்த இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழுங்க. ஓகே, எந்த மனிதர்களையும் மிஸ் பண்ணாதீங்க. பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸிங்க, மனிதர்களை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். யாரையாவது நீங்கள் இழந்திருந்தீங்கன்னா சீக்கிரம் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி அவங்கள பெற்றுக்கொள்ளுங்க. Okay, thank you.